Welcome guys, நான் உங்கள் HARD WORK TNPSCல வந்து டெய்லி ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். அந்த இதில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மரபு தமிழ் தான் பார்க்க போகிறோம். மரபு தமிழில் நம்ம வந்து ஏற்கனவே வந்து வீடியோஸ் போட்டாச்சு. இது எதுக்கு திணை மரபு, பால் மரபு, கால மரபு, இளமை பெயர்கள், ஒலி மரபு, அதுக்கப்புறம் தொ வினை மரபு. இன்றைக்கி லாஸ்ட்டாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தொகை மரபு வந்து பார்க்க போகிறோம். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் வீடியோ இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க, சரிங்களா? அதில் அலகு மூலம் நம்ம செகண்ட் டாபிக் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். ரொம்பவே இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கே படிக்கிறது, எப்படி படிக்கிறதுன்னு தெரிலனா இந்த வீடியோ வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும், சரியா? சரி, ஓகே. ஃபஸ்ட்டு தொகை மரபுனா என்ன? உங்களுக்கு ஸ்கூல் புக்கில் இல்லைனா நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் ரைட் பண்ணி வச்சுக்கினாலே உங்களுக்கு இதுவே வந்து போதும் மேக்ஸிமம். பாருங்கள், ஒரு வ ஃபஸ்ட்டு நம்ம தொகை மரபு அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். தொகை மரபு ஒரு வகையின் கீழ் அடங்கும் வரையறுக்கப்பட்ட சில சொற்களின் ஒரு பொது பெயரை தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா தொகைச்சொல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குறிப்பிட்ட வகையினத்தை சூட்டும் பொது செயல் தான் என்ன அப்படின்னா தொகை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சும்மா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ அதுக்கு ரிலேட்டடான என்ன என்ன வந்து எதை வந்து தொகை மரபு அப்படின்னு சொல்கிறாங்கன்னு நம்ம பார்க்கலாம். ஆட்டு மந்தை, ஆ நிறை இல்லைன்னா பசு நிறை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கற்குவியல், அடுத்தது மக்கள் கூட்டம், சாவி கொத்து, சுள்ளிக்கற்றை, திராட்சை குலை, வைக்கோர் போர், எறும்புச்சாறை, மாட்டு மந்தை, யானை கூட்டம், விறகு கட்டு, வீரர் படை. நெக்ஸ்ட்டு அடுத்தது பாருங்க, ஆலங்காடு, மாந்தோப்பு, செடி மரங்களோட தொகுப்பு வந்து சொல்கிறாங்க. அது எல்லாமே தொகை மரபுல வந்து வருன்றாங்க. தென்னந்தோப்பு, வெற்றிலை தோட்டம், முந்திரி தோப்பு, தேயிலை தோட்டம், பனங்காடு, கொய்யா தோப்பு. அடுத்து பாருங்க, கம்மங்கொல்லை, சோளக்கொல்லை, கம்மங்கொல்லை, சோளக்கொல்லை. நெக்ஸ்ட்டு வாழைத்தோட்டம், பூஞ்சோலை, இலுப்பத்தோப்பு, புளியந்தோப்பு, பூந்தோட்டம், வேலங்காடு, நெல்வயல், சவுக்குத்தோப்பு, முள்புதர். இது எல்லாமே என்ன? செடி மரங்களோட தொகுப்பை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா தொகை மரபு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது கூட்டத்தை குறிக்கிற மரபு சொற்களையும் வந்து நம்ம சொல்லுவோம். என்னென்னு பார்க்கலாமா? அறிஞர் அப்படின்னா நம்ம அவை, நடிகர்னா குழு, ஆசிரியர் அப்படின்னா குலாம், சனம் அப்படின்னா கும்பல் கூட்டம், மான் கூட்டம், உடு திரள், ஆ பசுனா நிறை, மா சோலை, திறப்பான் சாவி அப்படின்னா கொத்து, பூ அப்படின்னா கொத்துன்னு சொல்லுவோம், இல்லைன்னா மஞ்சரி, தென்னை தோப்பு, கல் குவியல், சேனை திரள். நெக்ஸ்ட் பாருங்க, பாடகர் குழு, தீவு கூட்டம், சுருட்டு கட்டு, சுருட்டு கட்டு. அடுத்து பாருங்க, ஆட்டு மந்தை, பட அணி, ஆணை பந்தி, நாடகம் குழு கோஷ்டி. புத்தகம் அப்படின்னா அடுக்கு, மலை, தொடர், கல்வர் கூட்டம், புல் கற்றை, வைக்கோல் கற்றை, நெல் குவியல், புகையிலை சிப்பம், சலங்கை கட்டு, பல் வரிசை, மாணவர் குலாம். நெக்ஸ்ட்டு தூண் அப்படின்னா வரிசை. இதெல்லாமே எதில் வரும் அப்படின்னா உங்களுக்கு தொகை மரபுல என்னென்ன மரபு சொற்கள் வந்து ஒன்று கூட்டத்தை குறிக்கிறது, அடுத்தது செடி மரங்களோட தொகுப்பு வந்து நம்ம சொல்லுவோம், அடுத்தது என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி காமனாக நம்ம தொகை மரபை பார்த்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன படிக்கணும் அப்படின்னா டென்த்தில் நியூ புக்கில் ஃபஸ்ட் இயரில் செடி கொடிகள் அந்த இலை வகை அந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க, அதையும் வந்து பார்த்துக்கோங்க. அதுலேருந்தும் வந்து கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்க்கலாம். நமக்கு கேள்விகளே அதிகம் எதில் அப்படின்னு பார்த்தா இந்த தொகை மரபில் தான் நமக்கு கேள்விகள் வந்து அதிகமாக கேட்டிருப்பாங்க. ஏன்னா இதில் தான் வந்து நிறைய இருக்குது. ஏன்னா செடி கொடிகள் இதை படிப்போம், கூட்டத்தை குறிக்கும் மரபு சொற்கள் வந்து படிப்போம், அதுக்கப்புறம் மணி வகை படிப்போம், அடி வகை, அந்த கிளி கிளை பிரிவுகள், கவை, கொம்பு, கிளை, சினை, போத்து, குச்சி இதுக்கெல்லாம் இருக்கு இல்லையா அது. அதுக்கப்புறம் அந்த இலையோட வகைகள்னா இலை, தாள், தோகை, ஓலை, சண்டு, சருகு. அதுக்கப்புறம் பூவோட நிலைகள், ஆறு மு பூ தோன்றுவது முதல் உதிர்வது வரை எத்தனை நிலைகளை கொண்டிருக்கு அப்படின்னா ஏழு நிலைகளை கொண்டிருக்குன்னு நம்ம படிச்சிருப்போம். அது என்ன? அரும்பு, மொட்டு விடும் நிலை, போது, மலர், அலர், வீச்சின்மல். அதுக்கப்புறம் நம்ம நல் நிறைய இருக்கு இந்த விலங்குகளோட இருப்பிடம், அதுக்கப்புறம் தாவர உறுப்பு பெயர்கள், அதுக்கப்புறம் பிராணிகளோட, அதுக்கப்புறம் மலங்களோட மரபு பெயர்கள், இந்த மாதிரி நிறையா இருக்குது த நமக்கு தொகை மரபுல. நீங்கள் அந்த டென்த்து ஸ்கூல் புக் ரெஃபர் பண்ணுங்கள், அதில் நிறையாவே இருக்கும். நம்ம இன்னைக்கு கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். பாருங்கள், கூட்டு பெயரை கண்டுபிடிச்சு எழுத சொல்லியிருக்காங்க. ஆட்டு மந்தைன்னு தான் சொல்லுவோம், ஆட்டு கூட்டம்னு சொல்ல மாட்டோம். கூட்டம்னு எதை சொல்லுவோம்? நம்ம மக்களை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா கூட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ கூட்டம்னா இது வந்து மக்கள் கூட்டம் வரும், அப்போ இதுவும் வராது. ஆட்டு பட்டின்னு சொல்ல மாட்டோம். ஓகேவா? பட்டின்னு நம்ம சொல்லவே மாட்டோம். அடுத்தது ஆட்டு கொட்டகைன்னு நம்ம சொல்ல மாட்டோம். சரிங்களா? ஆட்டு மந்தை தான் கரெக்டான ஆன்சர். அடுத்தது கூட்ட பெயர்களை கண்டுபிடிச்சு எழுத சொல்லியிருக்காங்க. பழக்குலை. ஓகேவா? பழக்குலை. இதுல வெறும் பழம்னு சொல்ல மாட்டோம், பழங்கள்னு வராது, பல குவியல்னு வந்து வராது, பல குவியல்னு வராது. என்னது? பல குலை அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். சரிங்களா? நெக்ஸ்ட் அடுத்தது ஆட்டு மந்தை. ஆட்டு மந்தைன்னு தான் சொல்லுவோம், மக்கள் கூட்டம் தான் சொல்லுவோம். சரியா? ஓகே. நிறைன்னு சொல்றது ஆநிறை, பசு நிறை வந்து நம்ம வந்து சொல்லுவோம். அடுத்தது சொல்லோட கூட்ட பெயர்கள் தான். அடுத்தது பழம் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? பழங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பழம்னா நம்ம என்ன சொல்லுவோம்? பழக்கள் சொல்ல மாட்டோம், பழங்கள் சொல்ல மாட்டோம், பழங்கள் சொல்ல மாட்டோம். இதுல இது ஈஸியா வந்து கண்டுபிடிச்சிடலாம், பழங்கள். அடுத்தது நாணல் அப்படின்னா நாணல்னா என்ன பார்த்தோம்? தோகை அப்படின்னு சொல்லி பார்த்தோம். நாணல்னா என்னன்னு பார்த்தோம்? தோகை அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஓகே, நெக்ஸ்ட் மாட்டு ஆட்டு மந்தை. மாட்டு மந்தை அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லுவோம். சரியா? கூட்டம்னா சொல்ல மாட்டோம், மக்களை மட்டும்தான் கூட்டம் சொல்லுவோம், இது வராது. மாட்டு பண்ணை அப்படின்னாலும் வந்து அதுவும் தப்பு தான், பண்ணையும் வந்து வர நமக்கு வந்து வராது. சரியா? அடுத்தது ஆட்டு மந்தை. ஓகேவா? ஆட்டு மந்தை, இது ஆட்டு நிறைன்னு வராது, ஆ நிறைன்னு வரும், இல்லைன்னா பசு நிறைன்னு வரும். ஆடுகள் வராது, ஆடு கூட்டம் வராது, மக்கள் கூட்டம் தான் வந்து வரும். அப்போ கரெக்டான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. அடுத்தது பழம்னாலே நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? பழக்குலை அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து படிச்சிருக்கோம். சரிங்களா? பழக்குலை, இது ஈஸியாக போட்டுடலாம். இது வந்து என்ன வரும்? ஆட்டு மந்தை. குவியல் அப்படின்னு என்ன வரும்? குவியல்னா என்ன வரும்? நீங்கள் எனக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா?
இந்த கட்டுலாம் நமக்கு ஆப்ஷன்லேயே இல்லாமல் வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது கல், கல் குவியல். இப்போ தான் நம்ம பார்த்தோம் அங்கே குவியல், அப்போ கல் குவியல். ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்தது ஆட்டு மந்தை. இதுதான் அதிகமாக கேட்குறாங்க. ஆநிரை இது வந்து வராது, இது வந்து மக்கள் கூட்டம். ஓகேவா? அதிகமாக கேட்குறது நமக்கு இந்த ஆட்டு மந்தை அதிகமாக கேட்குறாங்க. அடுத்தது புல்லை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா புற்கள்னு சொல்லி நம்ம சேர்த்து சொல்லுவோம். ஓகேவா? புற்கள். இந்த புல்கள்னு சொல்ல மாட்டோம், கற்கள்னு சொல்ல மாட்டோம், புட்கள்னு சொல்ல மாட்டோம். அடுத்தது நெல். நெல் அப்படின்னு என்ன சொல்லுவோம்? நெல் தோட்டம்னு சொல்ல மாட்டோம், நெல் வயல் தான் சொல்லுவோம். தோட்டம்லாம் நம்ம சொல்லவே மாட்டோம். சரியா? வெற்றிலை தோட்டம் அந்த மாதிரி தான் சொல்லுவோம். வெற்றிலை தோட்டம், தேயிலை தோட்டம் அந்த மாதிரி தான் நம்ம வந்து சொல்லுவோம். பூந்தோட்டம் அப்படின்னு தான் சொல்லுவோம் முடிஞ்சு நெல் தோட்டம்னு சொல்ல மாட்டோம். சரிங்களா? புதர்னா நம்ம என்ன சொல்லுவோம்? முள் புதர் அப்படின்னு தான் சொல்லி சொல்லுவோம். புதர்னா நம்ம என்ன சொல்லுவோம்? முள் புதர். அதுவே இந்த கொள்ளையை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா கம்மங்கொல்லை, சே சோளக்கொல்லை அப்படின்னு சொல்லி தான் நம்ம படித்தோம். கம்மங்கொல்லை, சோளக்கொல்லை தான் வந்து படிச்சிருப்போம். ஓகேவா? அப்போ நெல் அப்படின்னா நமக்கு என்னன்னு தெரியும், வயல். ஈஸியாகவே வந்து போட்டுடலாம். அடுத்தது எறும்புகள். எறும்புகள் வந்து கூட்டமாக தான் வரும். ஓகே, ஆனால் அது நம்ம போடக்கூடாது. ஆனால் நம்ம வந்து மரபுல வந்து எழுதுறோம். அப்போ எப்படி எழுதுவோம் அப்படின்னா சாறை சாறையாக. எப்படி எழுதுவோம்? சாறை சாறையாக அப்படின்னு சொல்லி நம்ம வந்து எழுதுவோம். எறும்பு வந்து சாறை சாறையாகன்னு வந்து எழுதுவோம். அடுத்தது ஆட்டு மந்தை. ஓகே, இது என்னது? ஆட்டு மந்தை. குவியல் என்ன சொல்லுவோம்? கல் குவியல், கற்குவியல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த குலை வந்து விட்டுருங்க. அடுத்தது இந்த கட்டும் நமக்கு வந்து வராது. சரியா? அப்ப நமக்கு என்ன ஆப்ஷன் சி மந்தை, ஆட்டு மந்தை அப்படின்னா நம்ம வந்து சொல்லுவோம். ஓகே, நெக்ஸ்ட் மக்கள் கூட்டம். மக்கள் கூட்டம் இது ஆணிரைன்னு வரும். மக்கள்னாலே கூட்டம் தான் வரும். ஓகேவா? இது நம்ம ஆட்டு மந்தைன்னு சொல்லுவோம். இது மக்கள்கள்னு சொல்லி ப்ரொனன்சியேஷனே தப்பா இருக்கு. இப்போ இது வராது, இதுவும் வராது. நமக்கு மக்கள்னா கூட்டம் தான் வந்து வரும். ஓகே, சரியான ஆன்சர். புல் கட்டு. கட்டுன்னு என்ன சொல்லுவோம்? புல் கட்டு அப்படின்னு தான் சொல்லி சொல்லுவோம். இது கற்குவையல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேவா? கற்குவையல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நெக்ஸ்ட் கல் குவியல். ஓகேவா? கற்குவியல். அடுத்தது கமுக்கு. கமுக்குன்னா நமக்கு தெரியும் பாக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து அது கூந்தல்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது ஆடு. ஆட்டு என்ன சொல்லுவோம்? ஆட்டு மந்தை. ரைட்டு. இங்கே மக்கள் கூட்டம் வரும், இங்கே வந்து கற்குவியல் வந்து வரும். ஓகேவா? நமக்கு தப்பாக கொடுத்துருக்காங்க. ஆட்டு சாரைன்றது வந்து வராது, தப்பு. ஓகேவா? ஸோ நமக்கு தப்பான ஆப்ஷன் கொடுத்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. அப்போ கரெக்டானது என்ன அப்படின்னா ஆடு அப்படின்னா ஆட்டு மந்தை, அதுதான் வந்து வரும். ஓகேவா? நெக்ஸ்ட் பழம் அப்படின்னா பழக்குலை, குலை. சரியா? பழம் அப்படின்னா என்ன அது? பழக்குலை அப்படின்னு சொல்லி பார்ப்போம். பழக்குலைன்னு என்ன சொல்லுவோம்? திராட்சை குலை அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அதுதான். ஓகேவா? நெக்ஸ்ட் ஆட்டு மந்தை ஈஸியாகவே வந்து போடலாம். ஆட்டு மந்தை, எறும்பு சாரை, கற்குவியல். ஓகேவா? கற்குவியல், நூல் உருண்டை, இதெல்லாமே ஈஸியாக வந்து போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு சிங்கம். சிங்கம்னா என்ன சொல்லுவோம்? இது இளமை பெயரில் வந்துருச்சு. சரி, ஓகே, இருந்தாலும் தெரிஞ்சுக்கோங்க. சிங்கம் குருளைன்னு சொல்லுவோம். அடுத்தது கல் அப்படின்னா கற்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? கல் அப்படின்னு என்ன சொல்லுவோம்? கற்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த கட்டு வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம். என்னன்னு சொல்லி நீங்கள் எனக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது மூங்கில். மூங்கில்னா என்ன சொல்லுவோம்? மூங்கில் இலை. முளை அப்படின்னா கீரை, வேப்பம் தழை, வரகு அப்படின்னா கதிர். ஓகேவா? அப்போ ஆன்சர் வந்து option C four one two three. Next கல், பூ, மரம், சொல் இதெல்லாமே என்ன வரும்? கற்கள், பூக்கள், மரங்கள், சொற்கள்னு சொல்லி நம்ம வந்து எழுதுவோம். அடுத்தது ஆழம், மேட்ச் பாருங்க. ஆழம், ஆழம் காடு, இழுப்ப தோட்டம்னு சொல்லி சொல்லுவோமா? கம்மம் கொல்லன்னு சொல்லுவோம். கீரை பாத்தியில தான் வதப்போம். இதுவுமே நம்ம ஈஸியாக வந்து மேட்ச் பண்ணிடலாம். அடுத்தது முள், முள்ளை வந்து என்ன ஆகும்? புதர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நெல் வயல் தான் சொல்லி சொல்லுவோம். என்ன கொல்லைன்னு சொல்லி சொல்லுவோம். கொல்லைன்னு சொல்லி நம்ம எதை சொல்லுவோம்? நல்லா யோசிச்சு பாருங்க. கம்மங்கொல்லை, சோள கொல்லை அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து பார்த்துருக்கோம். தோட்டம்னா நம்ம என்ன சொல்லுவோம்? வாழை தோட்டம், ஓகேவா? வெற்றிலை தோட்டம், தேயிலை தோட்டம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதை தான் நம்ம தோட்டம் சொல்லி சொல்லுவோம். அடுத்தது பசு அப்படின்னா ஆண் நிறை, பசுனா ஆண் நிறை, வெற்றிலை தோட்டம், வாழை தோட்டம், தேயிலை தோட்டம் பார்த்தோம் இல்லையா? அதுதான். ஓகேவா? அடுத்தது இதில் தோப்பு அப்படின்னா நம்ம எதை எதை சொல்லுவோம்? தென்னந்தோப்பு வந்து சொல்லுவோம். அதுக்கப்புறம் கொய்யா தோப்புன்னு சொல்லுவோம், இலுப்ப தோப்புன்னு சொல்லுவோம். தென்னந்தோப்பு, கொய்யா தோப்பு, இலுப்ப தோப்பு, இதில் புளியந்தோப்பு, இதெல்லாமே தோப்புல வந்து வரும். சரியா? வயல் அப்படின்னா நெல் வயல்னு நமக்கு தெரியும். கொல்லை அப்படின்னா அதுதான் நமக்கு தெரிஞ்சதா, கம்மங்கொல்லை, சோள கொல்லைன்னு சொல்ற சொல்றதை நம்ம வந்து கொல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது கரும்பு அப்படின்னா கரும்பு தோட்டம்னு சொல்லி சொல்லுவோம். கரும்பு தோட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேவா? அடுத்தது மரம் வந்து வந்தாலே எல்லாமே தோட்டம் தான் வந்து சொல்லணும். அடுத்தது கரும்பு தோட்டம் தான் சரியானதுன்னா கரும்பு தோட்டம் தான். ரிப்பீட்டடு. சோளக்கொல்லை நம்ம சொல்லலாம் இல்லையா? சோளக்கொல்லை. அடுத்தது கற்குவியல். நெக்ஸ்ட் பழம் அப்படின்னா பழக்குலை, பழக்குலை, திராட்சை குலை அந்த மாதிரி படிப்போம் இல்லையா? அதுதான். அடுத்தது சொற்களோட கூட்டு பெயர்களை தவறானது. ஆட்டு கூட்டம்னு வரும், தப்பு. என்னன்னு வரும்? மக்கள் கூட்டம் தான் வரும். ஸோ தப்பு, தவறானதான் நமக்கு வந்து கேட்டிருக்காங்க. அடுத்தது சரியான எண்ணடையை தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. புல் கூட்டு பெயர் என்ன அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? புற்கட்டு அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லுவோம். புற்கட்டு. பின் வரும் சொல்லின் சரியான கூட்டு பெயர் என்ன அப்படின்னா எறும்பு சாரைன்னு தான் சொல்லுவோம். ஆட்டு மந்தைன்னு சொல்லுவோம். இங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து ஆட்டு மந்தைன்னு சொல்லுவோம். அடுத்து கற்குவியல்னு தான் சொல்லுவோம். அடுத்தது என்ன வரும்? இங்கே வந்து மக்கள் கூட்டம்னு வரும். இங்கே வந்து எறும்பு சாரை. என்ன கேட்குறாங்க? சரியான கூட்ட பெயர். அப்போ எறும்பு சாரை, ஆப்ஷன் டி. அடுத்தது புல், புற்கட்டு. இங்கே புல்லுக்கு வந்து மக்கள் கூட்டம் வந்துடும். இந்த புல் கத்தைன்னு வராது, இங்கே புற்குவையல்னு வராது, கற்குவையல் தான் வந்து வரும். சரியா? ஈஸியாக நம்ம ஆப்ஷன் ரிஜெக்ட் பண்ணியும் போடலாம். சரியானது பாருங்க, ஆட்டு மந்தை தான். அந்த குதிரை மந்தை வராது, மாட்டு மந்தை வராது, கழுத மந்தை வந்து வராது. அடுத்தது தென்னை கூட்டு பெயர் என்ன அப்படின்னா தென்னந்தோப்பு. தென்னைன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? தென்னந்தோப்பு, இலுப்பத்தோப்பு, புளியந்தோப்பு, சவுக்குத்தோப்பு, கொய்யாத்தோப்பு எல்லாமே நம்ம படிச்சதான். மாந்தோப்பு, இதெல்லாமே நம்ம சொல்றதுதான் தென்னந்தோப்பு எல்லாமே. அடுத்தது வீரர். வீரர் அப்படின்னா என்ன வரும்? படை வந்து வரும். வீரர் அப்படின்னா படை. அடுத்தது ஆ நிறை, நம்ம பார்த்தோம் இல்லையா? ஆ நிறை, பசு நிறைன்னு சொல்லி பார்த்தோம். ஆட்டு மந்தை வேற, ஆட்டு மந்தை வேற. இது வந்து நம்ம என்ன பார்த்தோம்? ஆ நிறை. நெக்ஸ்ட் என்ன பார்த்தோம்? பசு நிறை.
ஆநிரை பசுநிறை. ஓகே, நெக்ஸ்ட்டு வாழை, வாழை தோட்டம். வாழைன்னு என்ன வரும்? வாழை தோட்டம். பழம் அப்படின்னா பல குலை, பல குலைன்னு சொல்லி நம்ம வந்து படிச்சிருப்போம். பல குலை, திராட்சை குலைன்னு சொல்லி படிச்சோம் இல்லையா, அதுதான். அடுத்தது யானை. யானை என்ன சொல்லுவோம்? யானை கூட்டம் தான் சொல்லுவோம். ஓகேவா? யானையை கூட்டம்னு மட்டும் தான் சொல்லுவோம். ஓகேவா? அந்த ஆடு, ஆடு அந்த மாதிரி வந்துச்சுன்னா தான் மந்தை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். யானை கூட்டமாக தான் வரும். அடுத்தது சொற்களின் கூட்டப்பெயர்கள் பின்வருவற்றில் மக்கள் என்னும் சொல்லோடு பொருந்தாத கூட்டப்பெயர் அப்படின்னா என்னன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? மந்தையை வந்து சொல்லுவோம். மந்தையை வந்து சொல்லுவோம். அடுத்தது யானை கூட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வைக்கோல் போர், ரைட்டு. வைக்கோல்னா போர்னு நம்ம பார்த்தோம். நெக்ஸ்ட் ஆட்டு மந்தைன்னு சொல்லி சொல்லுவோம், ரைட்டு. அடுத்தது பாருங்க தென்னம், தென்னை என்பதோட கூட்டு பெயர் என்ன அப்படின்னா தென்னந்தோப்பு. தென்னை அப்படின்னு நம்ம என்ன சொல்லுவோம்? தென்னந்தோப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மாடு அப்படின்னா மாட்டு மந்தை. மாடு அப்படின்னா மாடு, ஆடு இல்லாமல் என்ன சொல்லுவோம்? மந்தை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது புல்கட்டு. அடுத்தது கல் என்னும் சொல்லு சரியான கூட்டுப்பெயர் அப்படின்னா கற்குவையல். தென்னத்தை என்ன சொல்லுவோம்? தென்னந்தோப்பு. அடுத்தது கூட்டு பெயர் என்ன? எறும்பு சாறை அப்படின்னு தான் நம்ம வந்து படிச்சிருக்கோம். எறும்பு சாறை. அடுத்தது சொற்களோட கூட்டு பெயர்கள் ஆட்டு மந்தை. ஓகேவா? ஆட்டு மந்தை. ஓகேவா? அடுத்தது ஆநிரை, புல்கட்டு, கல் குவையல். ஈஸி தான், இதெல்லாமே ஈஸியாக வந்து நம்ம போட்டுடலாம். அடுத்தது கூட்டப்பெயர்கள் தான் கொடுத்துருக்காங்க. கல், பழம், புல், ஆடு. அதுக்கு சொல் கொடுத்துட்டாங்க. கூட்டப்பெயர்கள் என்ன? கல் அப்படின்னா குவியல், பழம்னா குலை, புல் அப்படின்னா கட்டு. அடுத்தது ஆட்டு மந்தை. நம்ம கரெக்டாக வந்து மேட்ச் பண்ணி எழுதணும் அந்த கீழே எது கொடுத்துருக்காங்களோ அதில். அடுத்தது வாழை மரத்தை நம்ம என்ன சொல்லுவோம்? வாழை தோட்டம். ஓகேவா? வெற்றிலை தோட்டம், தேயிலை தோட்டம், இந்த மாதிரி தான் நம்ம வந்து சொல்லுவோம். அடுத்தது திராட்சை குலை, திராட்சை குலை. அடுத்தது மக்கள் கூட்டம், ரைட்டு தான், மக்கள் கூட்டம். ஆட்டு மந்தை, ஆட்டு மந்தை. அடுத்து பாருங்க கல் அப்படின்னா ஈஸி தான், ரிப்பீட்டட் தான் அது. அந்த என்னென்னா நம்ம அந்த நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பிடிஎஃப் சொன்னல, அதில் இருக்க தான் ரிப்பீட் ஆகும். ஏதாவது அதில் இல்லாத ஒரு கொஸ்டின் இருந்திருக்கா பார்த்தீங்களா? கற்குவையல். அடுத்தது மாந்தோப்பு. நான் சொன்னது எல்லாமே அதில் அதில் நான் சொன்னது செடி மரங்களோட தொகுப்பு சொன்னேன் இல்லையா? ஆலங்காடு, மாந்தோப்பு, தென்னந்தோப்பு, வெற்றிலை தோட்டம், முந்திரி தோப்பு, தேயிலை தோட்டம், பனங்காடு, கொய்யா தோப்பு, கம்மங்கொல்லை, சோளக்கொல்லைன்னு சொல்லிட்டு இந்த செடி மரங்களோட தொகுப்பு வந்து நான் சொல்லியிருக்கேன். அது வந்து நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து புரியும். அடுத்தது தென்னை மரங்கள் உள்ள பகுதிகள் தென்னந்தோப்பு அப்படின்னு தான் சொல்லி சொல்லுவாங்க. தென்னை ம நம்ம பத்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா வலுவு சொல்ல நீக்கி எழுத சொல்லியிருக்காங்க. இப்போ தென்னை மரங்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம என்ன சொல்லுவோம்? தென்னந்தோப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆட்டு மந்தை வருது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆட்டு மந்தை வருது. ஆடு அப்படின்னா ஆட்டு மந்தைன்னு தான் சொல்லுவோம். ஆட்டு கூட்டம்னு சொல்ல மாட்டோம். கூட்டம்னு நம்ம எதை சொல்லுவோம்? யானை கூட்டம். அதை தான் வந்து நம்ம கூட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது ஆ நிறை, ஆட்டு மந்தை. ஒளி அப்படின்னா இது மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் புதுசாக இருக்கு. இந்த ஒளின்றது மட்டும் கொஞ்சம் புதுசாக இருக்கா? இப்போ ஒளின்னு என்ன வரும்? ஒளி கற்றை. இது ஈஸியாகவே நீங்கள் சயின்ஸில் படிச்சிருப்பீங்க, அப்போ போடுவீங்க. அதுக்கப்புறம் கல் குவியல், இது இதுவே நமக்கு வரும். அந்த மூணாவது மேட்ச் மட்டும் கொஞ்சம் டிஃபிகல்ட். ஏன்னா அப்படின்னா அது கொஞ்சம் சயின்ஸ் சம்மந்தமாக வருது.
புல் புல் பாருங்க, சரியான எண்ணடையை தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. இதெல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட் கொஷின். ஓகேவா? புல் அப்படின்னா புட்குலாம், புட்குலாம்னு சொல்லி சொல்லுவாங்க. புல் அப்படின்னா புட்குலாம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க, புதுசாக இருக்குது. அடுத்தது கல் கூட்டு பெயர் அப்படின்னா கற்குவேல், இது போட்டுடலாம். அடுத்தது பொருத்தமற்ற தொடர். மக்கள் குவியல் குவியலாய் திரண்டனர். மக்கள்னா கூட்டம் தான், மக்கள் கூட்டம் கூட்டமாய் திரண்டனர் அப்படின்னு தான் வந்து வரும். ஓகேவா? இங்க என்ன சொல்லியிருக்காங்க? குவியல் குவியலாய் திரண்டனர்னு சொல்லியிருக்காங்க. குவியல்னா எதுல வந்து வரும்? குவியல்னா கற்குவியல் அந்த மாதிரி தான் வந்து வரும். அப்போ இது வந்து தப்பாக சொல்லியிருக்காங்க. சரியா? அப்போ அவங்க என்ன கேட்குறாங்க? பொருத்தமற்ற தொடர் தான் நமக்கு வந்து கேட்குறாங்க. சரியா? அப்போ பொருத்தமற்ற தொடர்லாம் என்ன? Option D. அடுத்தது மக்கள் சொன்னலையா, மக்கள் கூட்டம், யானை கூட்டம். அடுத்தது ஆட்டு மந்தை. அடுத்து வேல மரம், வேலங்காடு. என்ன பண்ணுறீங்க? நோட் எடுக்கிறீங்க. தொகை மரபுல என்னென்ன கூட்டப்பெயர்கள் வருது, வினை மரங்கள் வினை மரபுல என்ன வருது, ப்ரீவியஸ் கொஸ்டின் மட்டும் படிங்க. உங்களுக்கு புக்கில் வந்து என்னால் படிக்க முடியல, தேடி படிக்க முடியல அப்படின்னா என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இதை மட்டும் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா நோட் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. சரிங்களா? இது படிச்சிங்கனாலே உங்களுக்கு போதும். எப்படியும் இருபது கொஸ்டின்ஸ் முப்பது கொஸ்டின்ஸ் இதை தாண்டியாக வந்து கேட்க போகிறாங்க. தாண்டி கேட்டாலும் நம்ம வந்து போட்டுடலாம். புக்கில் இருக்கிறதா வந்து கேட்பாங்க. சரியா? வேல மரம் அப்படின்னா வேலங்காடு. தென்னந்தோப்பில் தேங்காய்கள் கிடந்தன, சரியான தொடர். தென்னந்தோப்புன்னு தான் வந்து சொல்லுவோம். ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து இங்கே வந்து கற்குவையல்னு வரும், பசு குவையல்னு போட்டிருக்காங்க. பல கொத்துன்னு வராது. அடுத்தது ஆட்டு கூட்டம் கொடுத்துருக்காங்க, ஆட்டு மந்தை. இதெல்லாமே ஈஸியாகவே நம்ம ஆப்ஷன் ரிஜெக்ட் பண்ணி வந்து போட்டுடலாம். அடுத்தது பழம் அப்படின்னு என்ன சொல்லுவோம்? பழக்குலை. அடுத்தது எறும்பு சாறை. அடுத்தது வாழை தோப்பு. அதுக்கப்புறம் என்ன சொல்லுவோம்? புல்கட்டு. இதெல்லாமே ஓகேவா? ஓகே கைஸ், இதில் அவ்வளோதான் நமக்கு வந்து இதில் கொஷின்ஸு. டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். Thank you, thanks for வாட்சிங்.